Re no re na re na na re no re no.
Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாவும் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் பெங்களூர் அல்சூரில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. எங்கள் வீட்டிலேருந்து அல்சூர் முருகன் கோவில் இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வருதுங்க. ஸோ நான் அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய சன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார், நாங்கள் நாலு பேர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயில் போகிறோம். கௌஷிகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்கூலு, அதனால் அவளை கூட்டிகிட்டு போக முடியல. நாங்கள் போனது ஒரு ஒர்க்கிங் டே. ஸோ காலையிலேயே கிளம்புனா ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்கும் அப்படின்றதால ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே தான் கிளம்பியிருந்தோம் கோவிலுக்கு. போகிற வழியில் பார்த்திங்கன்னா அங்கங்கே விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன் தான் இதை பார்க்குறீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. பட் ஆனால் பார்க்க முடியல. இங்கே யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தியில் இருந்து ஒரு பதினஞ்சு நாள் முடிஞ்சு, விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு ஒரு பதினஞ்சு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே நிறைய விநாயகர் வச்சு அதுக்கப்புறம் அந்த விநாயகரை கொண்டு போயிட்டு க இதில் தண்ணியில் போடுறாங்க. அது என்ன ரீசன் தெரியல. இங்கே இருக்கிற லோக்கல்ஸ் கேட்டால் தான் தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க விநாயகர் சதுர்த்தி இங்கே கூட. நாம் கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த அல்சூர் முருகன் கோவில் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அல்சூர் மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே தாங்க இந்த அல்சூர் முருகன் கோவில் இருக்குது. இப்போ நாம் வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோவிலோட பேக் சைட் கேட்டுக்கு தான் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து தான் நம்ம போக போகிறோம். இந்த கோவிலுக்கு ஃப்ரண்ட் சைடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு என்ட்ரி இருக்குது. நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரோன்றதால நமக்கு தெரியல. அதனால பேக் சைடு கேட்லேயே நிப்பாட்டிட்டாங்க. நாங்களும் இங்கேருந்து இறங்கி போயிட்டோம். கோவிலோட வாசல்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் பூ பழம்லாம் விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ வீலரில் வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேக் சைட் கேட்டில் வந்து பார்க்கிங் அவைலபிலிட்டி இருக்குது. டூ வீலர் ஃபோர் வீலர் காரில் வர்றவங்களுக்குலாம் வந்து ஃப்ரண்ட் சைடில் வர்றவங்களுக்கு அங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. சரி வாங்க, ஸ்லிப்பர்ஸ் வந்து ஸ்லிப்பர்ஸ் விடுறதுக்குன்னு இங்கே தனியாக ஒரு பிளேசஸ் இருக்குது. அங்கே five rupees something charge collect பண்ணுறாங்க. ஸ்லிப்பர்ஸ் விட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போவோம்.
கோவிலோட பேக் சைடில் தான் நிற்கிறோம் நம்ம. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் சைட் போகணும். வாங்க அப்படியே நடந்து போகலாம். ஒரு பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் ஒரு சைடில் வந்து நல்லா மரம் செடி கொடின்னு சொல்லி அப்படியே கார்டனிங்காக அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாக் பண்ணி ஃப்ரண்ட்டில் போகலாம் வாங்க. ஏன்னா அந்த பக்கம் போய் தான் வந்து அதுதானே மெயின் வாசல், அந்த பக்கம் தான் இருப்பார் முருகர். வாங்க போய் பார்ப்போம். கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரிகேட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. I think ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நார்மல் டேஸில் கோவில். இந்த செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சாட்டர்டே சண்டே சமயத்தில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் போல இருக்குது. அதனால தான் இந்த எக்ஸ்ட்ரா கிரில்லாம் வச்சுருக்காங்க போல இருக்குது, லைன் மெயின்டைன் பண்ணி விடுறதுக்கு. நாம் போயிருந்தது மண்டே. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே ஃப்ரீயாக இருந்தது. நாம் கோவிலுக்குள்ள வந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பத்து இருக்குங்க. பன்னெண்டரை மணிக்கு நட சாத்திடுவாங்க. அதனால் முதல்ல உள்ளே போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்து மற்ற டீட்டெயிலும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உள்ளே வந்து முருகரை நின்று நிதானமாக பொறுமையாக நல்லா கண்குளிர நின்று தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேங்க. அவ்வளோ அழகாக இருந்தார். இவர் உண்மையாலே ஆனந்த முருகர் தாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அவரை பார்க்கும்போது. முருகர் வந்து இன்னைக்கு வெள்ளி கவசம் அணிய வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மலர் அலங்காரம் பண்ணி அவ்வளோ அழகாக இருந்தாருங்க முருகர். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சுவாமி நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோபுரம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது வழியாக தான் வந்து நம்ம முருகரை தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே வந்து இங்கே பாருங்கள் கொடிமரம். அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு ஆப்போசிட்ல யார் இருப்பாங்க முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில் தான் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடிமரத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு யானை வச்சுருக்காங்க. இது எதனாலன்னு எனக்கு தெரியல. ஆனால் மயில் வந்து கர்ப்ப கிரகத்துக்குள்ள முருகருக்கு முன்னாடி நிற்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இதை பற்றி யாருக்காவது தெரியும்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் எதனால அப்படின்ட்டு. இந்த முருகர் கோவிலை பற்றி எனக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, முருக பக்தர் கோபி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருப்பாரு முருகன் கோவிலை பற்றியும் முருகரை பற்றியும். அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ வந்து நான் ரீசெண்டாக பார்த்தப்போ நம்ம அல்சூர் முருகனை பற்றியும் அவர் பேசியிருந்தாரு. இங்கே இருக்கிற முருகர் வந்து ஆனந்த முருகர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கட்டாயம் இங்கே இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போய் பாருங்கன்னு சொல்லியிருந்தாரு. நம்ம நிறைய இடத்த அவர் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. அங்கெல்லாம் நம்மளால போக முடியாது. பட் ஆனால் நம்ம பக்கத்துலேயே இருக்க இந்த முருகரை வந்து நம்ம தரிசனம் பண்ணாமல் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்தாச்சு இந்த முருகர் இன்னைக்கு பார்க்கறதுக்கு. இந்த முருகர் கோவிலோட டைமிங் என்னன்னு பார்த்துடலாமா? காலையில ஆறு மணிக்கு கோவில் திறக்கிறாங்க. மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு நட சாத்திடுவாங்க. அதே மாதிரி சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு கோவில் திறக்கிறாங்க. நைட்டு ஒம்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட சாத்திடுவாங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமெலாம், சனி ஞாயிறுலாம் நிறைய கூட்டம் இருக்குங்க. நிறைய பேர் வருவாங்க இந்த கோவிலுக்கு. நாங்கள் வந்திருந்தது பேக் கேட் வழியா அப்படின்றதால முன்னாடி பக்கத்தில் இருந்த முருகர் சிலையும் போய் பார்க்கல, அது பக்கத்தில் இருந்த குளத்தையும் போய் பார்க்கலங்க. நீங்கள் வரும்போது மறக்காமல் முருகர் பெரிய சிலை வச்சுருக்காங்க முன்னாடி. மலேசியா முருகரோட ரெப்ளிகா மாதிரி வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருப்பார் அந்த முருகர். அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் குளமும் இருக்குது. நீங்கள் வரும்போது மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க.
இந்த சுப்பிரமணியா திருக்கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சோமேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது வந்தெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா திராவிட கட்டிடக்கலையை கொண்ட ஒரு கோவில் இதெல்லாம். அந்த சோமேஸ்வரர் கோவிலை விட இந்த கோவில் ரொம்ப பழமையானது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த கோவிலில் மூலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்த முருகர் தாங்க இந்த கோவிலோட மூலவர். இந்த முருகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருத்தணி முருகனோட பிரதிபிம்பம்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா திருத்தணி முருகன் மாதிரி தான் இந்த முருகனை இங்க வடிவமைச்சு வச்சிருக்காங்களாமா. அது மட்டும் இல்ல, இந்த சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா வலதுபுறத்துல வள்ளியுடன் ஒரு தனி சன்னதிலையும் இடதுபுறத்துல தேவசேனையோட தனி சன்னதிலையும் காட்சி கொடுக்குறாரு இங்க இருக்கிற முருகர். இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா சண்டிகேஸ்வரருக்கு, நாக தேவதைக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா இங்க சன்னதியும் இருக்கு. கோவிலோட உள் பிரகாரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல விநாயகர் இருக்காரு. விநாயகர் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம போன உடனே முருகரை தரிசனம் பண்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துர்க்கையம்மன் இருக்காங்க. அதுக்கப்புறம் சூரிய நாராயணன் இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முனிவர் அகஸ்தியருக்கும் ஒரு சன்னதி இருக்கு. உள்ள வந்து பாத்தீங்கன்னா நவகிரகம் மற்றும் கால பைரவர்கள்லாம் இந்த கோவில்ல இருக்கிறாங்க. கோவிலோட பேக் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு இருக்காரு. அவருக்குன்னு ஒரு தனி சன்னதியில. இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா பல வருஷமா வந்து பாத்தீங்கன்னா அத்தி மரம் தாங்க இருக்கு. கோவில் வளாகத்துக்கு பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குளமும் இருக்கு, கோவில் குளம். இந்த அல்சூர் முருகன் கோயில் இங்க வந்ததுக்கான ஒரு ஹிஸ்டரி ரீசனும் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மைசூர் மகாராஜா ஒருத்தரால தான் இந்த கோயில் கட்டப்பட்டது அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. அது எதனால அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ப இருந்த மைசூர் மகாராஜா வந்து பாத்தீங்க அப்படின்னா கண் நோயால பாதிக்கப்பட்ட தன்னோட மாமாவை பாக்குறதுக்காக வந்திருக்காரு. அவர் அப்போ இந்த இடத்த கிராஸ் பண்ணி போகும்போது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எறும்பு புத்து அடிக்கடி வர்றதாவும் அதை பக்தர்கள் வந்து பார்த்துட்டு போறதாவும் மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. இதை நேரா பார்வையிட வந்த மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்த பார்த்துட்டு ஆஹ் தன்னோட மாமாக்கு இருந்த கண் நோய் பூரணமா குணமாயிடுச்சுன்னா இந்த இடத்துல ஒரு கோவில் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வேண்டிட்டு போனதாகவும், அதுக்கப்புறம் அவர் வந்து மகாராஜா திருப்பி மைசூர் போனதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே வந்து அவர் மாமாவுக்கு பூரணமா கண் நோய் குணமானது அப்படின்ற நியூஸ் அவருக்கு கிடைச்ச உடனே இந்த கோவிலை வந்து பாத்தீங்கன்னா இறைவனுக்கு நன்றி செலுத்துற வகையில கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாங்க. சாமியை கும்பிட்டுட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதம் மாதிரி கொடுத்தாங்க. ஸோ அதை தான் நானும் என் பையன்லாம் வாங்கிட்டு இருந்தோம். குழந்தை சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க. எங்கள் வீட்டு குட்டி ஜெயதேவ் பார்த்தீங்களா ரொம்ப லைக் பண்ணி அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு இருக்கான். I think அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ர ந ர Na ra nu re.
இந்த அல்சூர் முருகன் கோயிலுக்கு வந்து நாம நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இந்த இடத்துல இருந்து கிளம்பலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா, பாய்.